natrinai padal. குறிஞ்சி தோள்வளை உதவி பாடலின் விவரங்கள்.
திணை குறிஞ்சி.
துறை சிறைப்புறமாகத் தலைவி தோழிக்கு உரைத்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். திருந்து கோல் எல் வளை வேண்டி யான் அழவும். அரும் பிணி உறுநர்க்கு. வேட்டது கொடாது. மருந்து ஆய்ந்து கொடுத்த அறவோன் போல. என்னை வாழிய பலவே பண்ணி. மலை கீழ் நாடனொடு நம்மிடை சிறிய. தலைப்பிரிவு உண்மை அறிவான் போல. நீப்ப நீங்காது வரின் வரை அமைந்து. தோள் பழி மறைக்கும் உதவிப். போக்கு இல் புலன்தொடி செறியோனே. திருந்திய கோற்றெழில் அமைந்த ஒளி பொருந்திய தோள்வளையை விரும்பி அது பெறாமையாலே யான் அழுதலும், என் தந்தை தீர்த்தற்கரிய நோயை அடைந்தவர்க்கு அவர் விரும்பியதைக் கொடாது ஆராய்ந்து அந் நோய்க்குத் தக்க மருந்து கொடுத்த அறவாளன் போல, யாவராலும் புகழப்படுகின்ற மலையையுடைய நாட்டையுடைய நங் காதலனும் நாமும் ஒருவரையொருவர் இடையிடைவிட்டுப் பிரிகின்றதன் உண்மை சிறிதளவுதானும் அறிந்தவன் போல, யான் வேண்டாம் என்று கழற்றினாலும் கழன்று நீங்காது ஒரு பொழுது கழன்றாலும் தன்னெல்லை கடவாமே தங்கி எனக்குண்டாகிய தோளின் பழியை மறைக்கின்ற உதவியையுடைய கெடாத பொன்னாலாகிய தோள்வளை செய்து தந்து செறிக்கச் செய்தனன் ஆதலின் அவன் நெடுநாள்காறும் வாழ்வானாக. natrinai padal தலைவன் தலைவியின் விருப்பத்தை நிறைவேற்றாமல் தந்தையைப் போல் நோய்க்குத் தகுந்த மருந்தையே கொடுக்கிறான். தலைவியின் தோள் பழி மறைக்கும் பொன்வளையை அவள் பிரிய விரும்பினாலும் கழன்று போகாதவாறு செய்துள்ளான். இதனால் தலைவன் தலைவியைப் பிரிய நேரிடும் என்பதை உணர்ந்து அவளின் துயர் துடைக்கவே இவ்வாறு செய்துள்ளான் எனலாம். தலைவன் நீண்ட காலம் வாழ்க என தோழி வாழ்த்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.